தமிழ் சினிமாவுடைய ரெண்டு துருவங்கள்னு சொல்லப்படுற சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் உலகநாயகன் கமலஹாசனும் பல வருஷங்களுக்கு அப்புறம் ஒரு படத்துக்காக கை கோர்த்திருக்காங்க. ஆனா இந்த தடவை ஒன்னா சேர்ந்து நடிக்கல. கமல் தயாரிக்க ரஜினி நடிக்க போறாரு. தலைவர் ஒன் செவன்டி த்ரீ படத்துடைய டைரக்டர் யாருன்னு கடந்த சில வாரங்களா சோசியல் மீடியால ஏகப்பட்ட விவாதங்கள் ஓடுச்சு. முதல்ல சுந்தர்சி இயக்குவார்னு சொல்லப்பட்டது. ஆனா அவர் இப்போ மூக்குத்தி அம்மன் டூ படத்துல பிஸியா இருக்கிறதால விலகிட்டாரு. அதுக்கப்புறம் கே எஸ் ரவிக்குமார், வெங்கட் பிரபு, கார்த்திக் சுப்புராஜ்னு லிஸ்ட் நீண்டுகிட்டே போச்சு. ஆனா இப்ப எல்லா யுகங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி அதிகாரப்பூர்வமா அறிவிப்பு வந்தாச்சு. சிவகார்த்திகேயனுடைய டான் படத்தை கொடுத்து சி பி சக்கரவர்த்தி தான் நம்ம தலைவருடைய ஒன் செவன்டி த்ரீ படத்தை இயக்க போறாரு. கமல் சார் தன்னுடைய சொந்த நிறுவனமான ராஜ்கமல் பிலிம்ஸ் மூலமா ரஜினி சாரை வச்சு தயாரிக்கிற முதல் படம் இது. டான் படத்துல செம்ம ஜாலியான ஸ்கிரீன் பிளே கொடுத்து சி பி சக்கரவர்த்தி சூப்பர் ஸ்டாரை எப்படி காட்ட போறாருன்னு ரசிகர்கள் செம்ம ஆர்வமா இருக்காங்க. கமல் ரஜினி காம்போனாலே பட்ஜெட்ல குறைவே இருக்காது. இது ஒரு பிரம்மாண்டமான கமர்ஷியல் படமா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது.